அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த காணொளியை நான் ஆரம்பிக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், சில தினங்களாக பொழிந்த மழையின் காரணமாக எமது நாட்டில் அதிகமான மக்கள் பல பகுதிகளிலிருந்தும் பல பாகங்களிலிருந்தும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை அவர்கள் தங்களுடைய சொந்த இருப்பிடத்தை அடைய முடியாத அளவு அவர்கள் அங்கும் இங்கும் பொது இடங்களிலும் தங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் முகப்புத்தகங்கள் வாயிலாக செய்திகளினூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது ஒரு சோகமான ஒரு வரலாறு, இது ஒரு சோகமான பதிவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது 50 வருடங்களுக்கு பின்னால் இப்படியான ஒரு அதாவது சோதனை எங்களை வந்தடைந்திருக்கின்றது என்பதாக எங்களை விட வயதில் மூத்தவர்கள் சொல்லுகின்றார்கள். எந்த இடத்துக்கெல்லாம் தண்ணீர் வர முடியாதோ அந்த இடங்களிலெல்லாம் தண்ணீர் வந்து விவசாய நிலங்கள், வீடுகள், அதே போன்று கால்நடைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு தங்களுடைய இருப்பிடங்கள் எத்தனையோ பல அப்பாவி உயிர்கள் இன்று இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சில குடும்பங்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6, 7 அனைத்து உறுப்பினர்களும் அந்த மண்ணில் புதையுண்ட சம்பவம் எல்லாம் பதியப்பட்டிருக்கின்றது. ஒரு கிராமம் அப்படியே மண்ணில் புதையுண்டிருக்கின்றது. கம்பளை நகரத்தை எடுத்துக்கொண்டால், அதே போன்று கொழும்பு, வெல்லம்பிட்டி அது போன்ற நகரங்களை எடுத்துக்கொண்டால், தெல்தோட்ட, இது மாதிரி எல்லா இடங்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லா இடங்களும் பாதிப்புகள் நிறைந்த வண்ணம் இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, மண் சரிவின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிப்படையாத மக்கள், பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பணங்களை வாரி இறைக்க வேண்டும். நான் இப்பொழுது கேள்விப்பட்ட ஒரு உண்மையான ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு பள்ளி வாயிலிருந்து ஒரே நாளில் 50 லட்சம் பணத்தொகை சேர்த்து கம்பளைக்கும் அதே போன்று இன்னொரு பகுதிக்கும் நிவாரணப் பொருட்களை மக்கள் எடுத்துச் செல்வதாக கேள்விப்பட்டேன். இப்படியாக நாடு பூராகவும் மக்கள் என்ன செய்கின்றார்கள்? மாஷா அல்லாஹ், அதிகமான மக்கள் அவருடைய பொருளாதாரத்தை செலவழிக்கின்றார்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி. அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு விடயம், பொதுவாக எல்லா சிவில் சொசைட்டிஸ், பொதுவாக எல்லோருமே குழுக்களாக சேர்ந்து குழுக்களாக இயங்குகின்றார்கள். உலமாக்கள் உலமாக்களும் என்ன செய்கின்றார்கள்? களத்தில் இறங்கி அவருடைய செயற்பாடுகளை, அவருடைய உதவிகளை, அவர்களால் முடியுமான உதவிகளை செய்கின்றார்கள், இல்லாமல் இல்லை. ஆனாலும் கவலை என்னவென்றால், ஒரு சகோதரர், அதாவது முக்கியமாக ஒரு சில சகோதரருடைய செயற்பாடு என்னவென்றால், உலமாக்களை திட்டி தீர்ப்பது, உலமாக்களை பறைசாட்டுவது, உலமாக்களை குற்றம் சாட்டுவது, உலமாக்களை விமர்சிப்பதுதான் ஒரு சிலர்களுடைய வேலையாக, அவருடைய தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, வத்தளையைச் சேர்ந்த ஒரு சகோதரர், அதாவது ஒரு youtuber, ஒரு முகநூலில் அதிகமாக அவருடைய பதிவுகளை பார்க்க முடிகின்றது. எல்லோருக்கும் பரிச்சயமான ஒருவர், நீண்ட தாடியோடு வரக்கூடிய ஒருவர். அவருக்கு அவருடைய அவர் மாஷா அல்லாஹ், நான் அதாவது அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். கொரோனாவுடைய காலத்தில் அதிகமான கொரோனா ஜனாசாக்களுடைய விடயத்தில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர், இல்லாமல் இல்லை. அவரும் ஒரு வகையில் சேவை செய்கின்றார். ஆனாலும் அவர் அண்மை காலமாக அவருடைய வீடியோக்களை பார்த்தால், அவருடைய ஆடியோக்களை பார்த்தால், உலமாக்களை திட்டி தீர்ப்பதுதான் அவருடைய தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு சிலருடைய எஜெண்டாவுக்காக வேண்டி அவர் செய்கின்றாரோ இல்லையோ என்று தெரியாது. நான் நினைக்கின்றேன், ஒரு சிலருடைய எஜெண்டாவுக்காக வேண்டித்தான் செய்கின்றார். ஒரு சிலர்களுடைய கூலியாளாகத்தான் அவர் நடந்து கொண்டிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அண்மை நேற்றும் கூட அவருடைய ஒரு பதிவை பார்த்தேன். ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் எங்கே, ஏன் காணவில்லை? இந்த இவ்வளவு அனர்த்தங்கள் ஏற்பட்டும் ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் இல்லை, எங்கேயுமே தலைவருடைய முகத்தை காணவில்லை என்று அவர் குற்றம் சாட்டுகின்றார். உண்மை, தலைவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக, அவர் ஒரு சமூகத்துடைய தலைவராக இருக்கின்றார். அவர் ஒரு வேறு நாட்டுக்கு சென்றிருப்பார். இப்படியாக அனர்த்தம் ஏற்பட்ட பொழுது அவருக்கு என்ன செய்யலாம்? அன்புக்குரியவர்களை, நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு அங்கே இருந்து கொண்டு அதிகமான நிவாரணங்களை, அதிகமான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் எங்கே, எந்த நாட்டில் இருக்கின்றாரோ அந்த நாட்டு தலைவர்களோடு பேசி, இப்படியாக எங்களுடைய நாட்டில் அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, உதவி செய்யுங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உதவி செய்வார்கள். அப்படியான வேலைகளில் அவர் ஈடுபடலாம். அன்புக்குரியவர்களே, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தேவையில்லை, இதற்கு பிறகு எங்களுக்கு ஜம்இய்யத்துல் உலமா தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவு அந்த சகோதரர் விமர்சிக்கின்றார், அந்த அளவு பேசுகின்றார். அதே போன்று மூத்த உலமாக்களை குற்றம் சாட்டுகின்றார், மூத்த உலமாக்களை பற்றி மோசமான பதிவுகளை இடுகின்றார். இது நான் நினைக்கின்றேன், இவருக்கு ஆரோக்கியம் இல்லை என்பதாகத்தான் நினைக்கின்றேன். ஆரோக்கியம் இல்லை என்பதாகத்தான் நினைக்கின்றேன். உலமாக்களை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது. உலமாக்களை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். உலமாக்களை திட்டுவது நபிமார்களை திட்டுவதற்கு சமன். இன்று எல்லோருமே குடிகாரனும் அதே போன்று ஐஸ்காரனும் இன்று விபச்சாரனும் இன்று என்ன செய்கின்றான்? உலமாக்களை குற்றம் சாட்டுகின்றார்கள், உலமாக்களை வசைப்பாடுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் இலங்கையில அன்புக்குரியவர்களே, அண்மை காலமாக ஒரு ஐஸ் போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவனுக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் ஒரு உலமாவுக்கு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு உலமாக்களை இன்று திட்டி தீர்க்கக்கூடிய சமூகமாக எங்களுடைய சமூகம், எங்களுடைய யூடியூபர்ஸ்மார், எங்களுடைய ஒரு சில முகப்புத்தகங்களில் பேசக்கூடியவர்கள் முன் வந்து விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலமாக்களை குற்றம் சுமத்தாதீர்கள், உலமாக்களை குறை சாட்டாதீர்கள். இன்று ஜம்மியத்துல் உலமா அவருடைய வீடுகளிலும் ஜம்மியாவிலும் அவர்கள் ஒடுங்கி இருக்கவில்லை. அவர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவருக்கு பதிலாக உப தலைவர்கள் தாரா எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உப தலைவர் அண்மையில் நாங்கள் பார்த்தோம், அப்துல் ஹாலிக் மௌலவி அவர்கள், ஹதரத் அவர்கள் வெல்லம்பிட்டி, அதே போன்று கம்பளை, இது போன்ற அனர்த்தங்கள் இடம்பெற்ற இடங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கின்றார்கள். குழுவாக விஜயம் செய்திருக்கின்றார்கள். இல்லை இல்லாமல் இல்லை. அவர்கள் மாநாடுகளை நடாத்தியிருக்கின்றார்கள். ஏன்? உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை தானே உலமாக்களுக்கும் இருக்கும். உலமாக்களுக்கு உங்களை விட அதிகமாக இருக்கும். நான் பேசக்கூடியது இந்த வத்தளையைச் சேர்ந்த அந்த யூடியூபருக்காக வேண்டித்தான். அன்புக்குரியவர்களே, இப்படியெல்லாம் நீங்கள் கண்டது நின்றது மாறி உலமாக்களை வசைப்பாடாதீர்கள். மாஷா அல்லாஹ், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா மாவட்ட ரீதியாக, டிவிஷன் ரீதியாக, அதே போன்று தாய் சங்கம், இப்படியாக எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த வீடியோ பதிவிடுகின்றேன். நீங்கள் தினம் தினம் உங்களுக்கு உங்களுடைய தொழில் என்னவென்றால் அந்த அகில